Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான காரசாரமான ஒரு சைடிஷ் ரெசிபி. ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா போதும், ஒரு வாரம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண் சட்டியை சூடு பண்ணிக்கோங்க. மண் சட்டியில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதோட 1/2 கிலோ அளவுக்கு நல்ல பழுத்த நாட்டு தக்காளியை இது மாதிரி கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கூடவே 1/2 கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துக்கங்க. நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடிடுங்க. வாழையில இருந்ததுன்னா இது மாதிரி வாழையிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளேட் போட்டு மூடிக்கங்க. வாழையிலை இல்லாட்டி நீங்கள் அப்படியே கூட மூடிக்கலாம். இது மாதிரி வாழையில போட்டு மூடுறதுனால சீக்கிரமாக வெந்து வரும், நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு மசாலாவை வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டு வறுத்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா எல்லாம் ஒரே ஈவனாக வறுபட்டு லைட்டாக கலர் மாதிரி வாசம் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ மிக்சர் ஜாரில் அரைக்க பொரிச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வறுத்து ஆற வச்ச மல்லி, கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட ஒரு 12லேருந்து 15 வரமிளகாய் உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இந்த அளவுக்கு திக்காக நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இந்த பதத்துக்கு நல்லாவே கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வேக வச்ச தக்காளியை திறந்து பார்த்துக்கலாம். சரியாக 4 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேங்க. தக்காளி பூண்டு நல்லாவே வெந்திருக்கு. இது மாதிரி கரண்டியால் லைட்டாக தக்காளியை அழுத்தி விடுங்க, மசிஞ்சு வரும். இப்போ இதோட சின்ன லெமன் சைஸ் புளியை 1/2 கப் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி ஊற்றிக்கங்க. 1/2 கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து திரும்பவும் மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து புளிக்கரைசலோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ திறந்துட்டு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மசாலா விழுதை சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்த பிறகு மசாலா விழுது எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் மிக்சர் ஜாரில் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. கலந்து இதை அப்படியே திரும்பவும் பிளேட் போட்டு மூடிடலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நம்ம பூண்டு வரமிளகாலாம் அப்படியே அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே மூடி கொதிக்கட்டும். இப்போ சரியாக ஒரு 3 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. நல்ல மணமான சுவையான தக்காளி குழம்பு ரெடி ஆகிடுத்து. இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைடிஷ் ரெடி. நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இது நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டை பாட்டிலில் மூடி ஒரு வாரம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இது ஒன்று இருந்தால் போதுங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இதை சூடான சாதத்தோடு ஒரு கரண்டி சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தட்டு சோறு நொடியில் காலியாயிடும். அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.